எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வேண்டி இந்த உரையை துவங்குகிறேன். காளமேக புலவரின் பாடல்களை பற்றி இந்த காணொளியில் காணலாம். காளமேக புலவர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் புலவர். அவரது இயற்பெயர் வரதன். கும்பகோணத்தில் நந்தி கிராமத்தில் பிறந்தவர். அவருக்கு ஏன் காளமேகம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, காளமேகம் என்றால் கருமேகம். இடி மின்னலுடன் முழக்கத்துடன் கவிதை புனைவதில் வல்லவராக திகழ்ந்ததுனால காளமேகம் என்று பேர் வந்ததாக அவரே பாடல் இயற்றியிருக்கிறாரு. இவர் திருவானைக்கா கோவில் உள்ள மோகனாங்கி என்ற பெண்ணின் மேல் காதல் வயப்பட்டார். அதனால் வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறி சைவ சமய நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. சரஸ்வதி சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், திருவானைக்கா உலா, சித்திரமடல் ஆகிய நூல்களை இவர் எழுதியிருக்கிறாரு. இவருக்கு வந்து நிறைய பட்டங்கள் கொடுத்திருக்காங்க. சித்திரக்கவி, வித்தாரக்கவி, ஆசுகவி, வசைக்கவி. அந்த ஒவ்வொரு கவின்றதுக்கு அந்த பட்டத்துக்கும் ஒரு பொருள் இருக்கும். ஆசுகவி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கொடுத்த பொருளில் அடுத்த பொழுதில் கவி புனைவதில் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டோம். வசைக்கவி, வசைப்பாட காளமேகம் அப்படின்ற ஒரு சொற்றொடரே அவருக்கு கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு வசைப்பாடுவதில் வல்லவர் இவர். இவர் வந்து திருவரை திருமலை ராயன் அவரோட அவைக்களத்துல தலைமை புலவரோட வாதிட்டு யமகண்டம் அப்படின்ற பாடல் பாடி அவர் வெற்றி பெற்றிருக்காரு. இவர் வாழ்க்கையில ஒரு முக்கியமான சிறப்பான நிகழ்ச்சியை அதை சொல்றாங்க. இப்ப யமகண்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆஹ் திருமலை ராயன் அவைக்களத்துக்கு பாடல் பாடி பரிசில் பெறணும் அப்படிங்கிறதுக்காக காளமேக புலவர் போறாரு. அங்கே அவருக்கு ஆஹ் காவலன் வந்து சொல்றான், வாழ்த்தொலி வழங்கணும், தலைமை புலவர் வர்றாரு அப்படின்னு. தலைமை அவைக்கள தலைமை புலவர் அதிமதுர கவி, அவரோட அவரோட சகாக்கள் அறுபத்தி நாலு புலவர்கள், அவங்கள தண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க. மக்கள் எல்லாம் வாழ்த்தொலி முழங்குறாங்க. ஆனா இவர் பாட மாட்டேங்கிறாரு. அப்போ இவர் சொ- அதோட சும்மா இருந்திருக்கலாம் நம்ம புலவர். அவர் என்ன பாடியிருக்காரு அப்படின்னா, அதிமதுரம்ன்றது ஒரு நாட்டு சரக்கு, இதுக்கெல்லாம வாழ்த்து பாடுவாங்க அப்படின்ற ஒரு இதுல ஒரு கவிதையை பாடிடுறாரு. இந்த செய்தி அரசனுக்கு போயிடுது. அப்ப காளமேக புலவரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் அவைக்கு வர்றாரு. அப்போ அங்க வந்து அறுபத்தி நாலு புலவரை பார்த்து நீவீர் யாவர் அப்படின்னு கேக்குறாரு. அவங்கெல்லாம் ஆணவமா கவிராஜர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இவருக்கு கவிராஜரா, இவங்க ஆணவத்துக்கு அடக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பாடணுமே அப்படின்னு சொல்லிட்டு கவினா குரங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொருள்படும்படியா ஒரு பாட்டு எழுதிடுறாரு. வால் எங்கே, நீண்ட வயிறு எங்கே, முன்னங்கால்கள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை பாட்டு கேட்ட உடனே எல்லாருக்குமே ரொம்ப கோபமாயிடுது. அப்ப மன்னர் நினைக்கிறாரு, அதிமதுர கவிக்கும் காளமேக புலவருக்கும் ஒரு போட்டி வைப்போம். போட்டியில வந்து வெற்றி பெற்றா பரிசு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். தோல்வினா தலை போயிரும். அது எப்படின்னா அந்த இதுக்கு பேரு அரிகண்டம்.
அரி அப்படின்னா அரிதல், ஆஹ் கண்டம்னா கழுத்து. அதாவது இப்ப கேக்குறாரு அரிகண்டமா அப்படின்னா அது எப்படி பாடுறது அப்படின்னு. இப்ப அவங்க சொல்றாங்க, கழுத்துல கத்தி வச்சிருப்பாங்க, கொடுத்த குறிப்பின்படி நீங்க வந்து அரை நொடியில பாட்டு பாடணும். அந்த பாடல்ல வந்து ஒரு சொற்பிழையோ பொருட்பிழையோ இலக்கண பிழையோ இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா கழுத்தை கத்தி பதம் பாத்துரும், இதுதான் இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியட்டு பிறகு என்ன சொல்றாரு, அரிகண்டம் என்ன அரிகண்டம், நான் யமகண்டமே பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காளமேக புலவர் சொல்றாரு. அப்போ யமகண்டம்னா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது இது எப்படி அப்படின்னா, பதினாறு அடி நீள அகல ஆழமுள்ள ஒரு குழி. அந்த குழியில பருத்த புளியங்கட்டைகள் நிரப்பியிருப்பாங்களாம். அந்த கட்டைக்கு மேல ஒரு எண்ணெய் கொப்பரை, அந்த எண்ணெய் கொப்பரையில எண்ணெயோட சேர்த்து அரக்கு குங்கிலியம் மெழுகு எல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்குமா. நான்கு மூலைகள்ல நான்கு கம்பங்கள், அது இரும்பு கம்பம். அது போக மேல வந்து எஃகு சட்டங்கள் அடுக்கியிருப்பாங்களாம். நீல வாக்குல இருக்கும், குறுக்கு வாக்குல இருக்கும். குறுக்கு வாக்குல இருக்க சட்டங்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு உரி, அந்த உரி கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள கவிஞர் வந்து அமரணும். அது போக ஆஹ் அவர் கழுத்துல நாலு கத்தி, இடுப்புல நாலு கத்தி, நாலு கத்தியும் சங்கிலியால பிணைக்கப்பட்டிருக்கும். இந்த சங்கிலி எங்க இணைக்கப்பட்டிருக்கும்னு தெரியுமா? நாலு மூலையில நாலு யானை இருக்குமா. ஒவ்வொரு யானையோட துதிக்கையிலையும் கட்டியிருப்பாங்களாம். இப்பவே கண்ணு கட்டுது, பாட்டா நம்மள ஓடியே போயிரும். இது அவரு இப்படி பாட்டு நான் பாடுவேன், இந்த போட்டிக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு பாடலை பாடி வெற்றி பெற்றிருக்காரு. இதுல நம்ம பாட்டு பாடும்போது அரை நொடியில கொடுத்த பொழுதுல பாடி பிழையே இல்லாம பண்ணிட்டோம்னா சரி, இல்லையாக்கும் கழுத்தை பதம் பாத்திரம் கொப்பரை எண்ணெய் கொப்பரைக்குள்ள போய் விழுந்துற மாதிரி. இதுதான் அந்த காலத்துல யமகண்டம் பாடுதல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த இதுலயே பாடி வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா அவர் எவ்வளவு மிகச்சிறந்த புலவரா இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அடுத்து இவரோட பாடல்களை பார்க்கலாம். இவர் சிலேடை பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. அதுல இருந்து இரண்டு பாடல்களை பார்க்கலாம். பாம்பிற்கும் வாழைப்பழத்திற்கும் ஒரு சிலேடை எழுதியிருக்காரு. நஞ்சிருக்கும் தோலுரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும் வெஞ்சினத்து பற்பட்டால் மீளாது விஞ்சுமலர் தேம்பாயும் திருமலைராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம் அப்படின்னு எழுதியிருக்காரு. இதுல எப்படி ஒரு வாழைப்பழத்தையும் பாம்பையும் ஒப்பிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பாம்புக்கு வந்து நஞ்சிருக்கும் தோலுரிக்கும் நாதன்முடி மேலிருக்கும், இது நமக்கு புரியும். பாம்போட பல் பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட உயிர் மீளாது, இது பொருள். அதே இது வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குள் நைஞ்சிருக்கும்ன்றா நைந்திருக்கும் கனிந்திருக்கும். அடுத்து அதோட தோலை உரிச்சிட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். இப்ப நம்ம ரொம்ப பசியா இருக்கும்போது நம்ம பல்லு வாழைப்பழத்தின் மேல் பட்டுச்சுன்னா அது மீளாது. அப்படி வாழைப்பழத்தையும் பாம்பையும் ஆஹ் அவரை ஒப்பிட்டு இந்த பாடலை எழுதியிருக்காரு. இனிமையான பாடல். அடுத்ததாக பாத்தீங்கன்னா வைக்கோலுக்கும் யானைக்கும் தொடர்புபடுத்தி ஒரு பாடல் எழுதியிருக்காரு.
வாரி களத்தடிக்கும் வந்து பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோலமேனி திருமலைராயன் வரையில் வைக்கோலும் மால் யானையாம் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது வைக்கோல் வந்து களத்துல அடிப்பாங்க, அடிச்சுட்டு அந்த வைக்கோல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கோல் போர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்டைக்குள்ள வந்து புகுத்தி வச்சிருவாங்க. அதுல பார்க்கும்போது அது பொலிவுற்று சிறந்து விளங்கும். அதே மாதிரி யானை யானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யானை வந்து போர்க்களத்துல எதிரிகளை வந்து நல்லா அடித்து தாக்கும். அடுத்து அது அதோட இடமாகிய கோட்டையாகிய கட்டுத்தறிக்குள்ள புகுந்து உள்ள இருக்கும். போர்ல பார்க்கும்போது யானை பொலிவுற்று சிறந்து விளங்கும் அப்படின்னு பொருள்படும்படியாக இந்த பாடலை அவரு இயற்றி இருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கிறாரு சிறியடை பாடல்கள். அடுத்து நிறைய வர்க்க பாடல்கள் எழுதியிருக்காரு. வர்க்க பாடல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தா வர்க்கத்துல தா தா தான் வர்றது, கா வர்க்கத்துல அந்த மாதிரி வர்றது, இதெல்லாம் எழுதுறது ரொம்ப ரொம்ப கடினம். ஆஹ் அதை வந்து ரொம்ப எளிதாக அவர் நிறைய பாடல்களை இயற்றி இருக்கிறாரு. அந்த பாடல்களை பார்க்கலாம். தாவர்க்கத்துல உள்ள பாடல்கள். தத்தி தாதூதுதி தாதூதி தத்துதி துத்தி துதி துதிதத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தித்தாதோ தித்தித்த தாது. அதாவது இந்த பாடல்ல வந்துட்டு என்ன பொருள் அப்படின்னா, வண்டே தாவி சென்று மலர் மீது அமர்ந்து மகரந்தத்தை ஊதி உண்ணுகிறாய், மறுபடியும் அந்த மலரிலிருந்து எழுந்து போய் இன்னொரு மலரில் துத்தி என்று ரீங்காரமிட்டு அங்கும் அமர்ந்து அங்குள்ள மகரந்தத்தை உண்கின்றாய். நீ அமர்ந்த பூக்களில் தித்திப்பாக இருந்த பூ எது, மகரந்தம் எது, அழகாக இருந்த பூவிதழ் எது அப்படின்னு சொல்லி கேட்கறது தான் இந்த பாடல். தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாது தித்தித்த தாது அப்படின்ற அந்த கடைசி இரண்டு வரிகள்ல தாது அப்படின்ற சொல் வந்து மூன்று இடங்கள்ல வருது. அந்த தாதுக்கு வந்து பூ, பூவிதழ், இன்னொன்னு மகரந்தம், மூன்று பொருள் அதுல அமைகிறது. அதே மாதிரி இன்னொரு தாவர்க்கா பாடல். தாதி தூதோ தீது தத்தை தூதோதாது தூதி தூதோ தித்த தூததை தாதுத்த துத்தி தத்தாதை துதி துத்தை தித்தீது தொத்தித்த தித்தித்த தோதி திதி. இதுதான் இந்த பாடல். இன்னொரு முறை சொல்றேன். தாதி தூதோ தீது தத்தை தூதோதாது தூதி தூது தொத்தித்த தூததை தாதுத்த துத்தி தத்தாதை துதித்துத்தை தொத்தீது தித்தித்த தோதி திதி. அதாவது ஹம் தாதி அப்படிங்கிறது அடிமை பெண். அடிமை பெண்ணோட தூது வந்து பயன்படாது. அடுத்து தத்தை, தத்தைனா கிளியும், கிளியோட தூது வந்து சொன்னதே அது சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதனால அதுவும் பயன்படாது. அடுத்து தோழிட்ட தூது சொல்லலாம், ஆனா தோழி வந்து நாள் கடத்திக்கிட்டே போவா, அதனால அந்த தூதும் பயன்படாது. அதனால ஆஹ் என்னோட மேனியில் பூந்தேமல்கள் படர்ந்து மிகாமல் இருக்க இறைவனை துதித்து கொண்டு இனிமையாகிய என்னோட காதலனோட பெயரையும் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேனாக அப்படின்ற பொருள்படும்படியாக இந்த பாடலை இயற்றி இருக்கிறாரு. இந்த பாடல் ஒரு திரைப்படத்துல கூட இடம்பெற்றிருக்கு.
அதே மாதிரி காவர்க்கத்துல ஒரு பாடல் எழுதியிருக்காரு. காக்கைக்காக கூகை, கூகைக்காக காகை, கோக்கு காக்கைக்கு கொக்கக்க, கைக்கைக்கு காக்கைக்கு கைக்கை காகா அப்படின்ட்டு. இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் காகத்துக்கு வந்து பகல்ல கண்ணு தெரியும், இரவுல கண்ணு தெரியாது. அதனால இரவில் அது கூகையை, கூகைன்னா ஆந்தை, ஆந்தையை வெல்ல முடியாது. அடுத்து கூகை பாத்தீங்கன்னா அதுக்கு பகல்ல கண்ணு தெரியாது, இரவுல கண்ணு தெரியும். அப்போ அது பகல்ல காகத்தை வெல்ல முடியாது. அதே மாதிரி கோக்கு, கோக்குனா கோன அரசன், அரசனுக்கும் காக்கைக்கு நாட்டை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்கு கொக்கு கொக்கு மாதிரி தக்க சமயம் வரைக்கும் வரும் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். அஹ் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்குன்னு மூதுரையில சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தக்க சமயத்துல காத்துக்கிட்டு இருந்து அரசன் போய் எதிரிய வந்து தாக்கணும். அப்படி இல்லைன்னா கைகைக்கு காக்கைக்கு கை கை காகாம், அதாவது எவ்வளவு சிறந்த அரசனாக இருந்தாலும் சாமர்த்தியசாலியாக இருந்தாலும் சமயம் பார்த்து போய் தாக்கலைன்னா அவனுக்கு வெற்றிங்கிறது கைக்கு எட்டாததாகிவிடும், கைக்கு இயலாததாகிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். ரொம்ப அருமையான பொருள் பத்தி பொதிந்த பாடலாக இந்த பாடல் இருக்கு. இந்த மாதிரி இவர் நிறைய பாடல்களை இயற்றியிருக்காரு. நகைச்சுவையான பாடல்கள் இயற்றுவதிலும் வல்லவர், வர்க்க பாடல்கள் இயற்றுவதிலும் வல்லவர். இவருடைய பாடலில் வந்து தமிழ் மொழியின் செழுமைக்கும் வளமைக்கும் வலிமைக்கும் இனிமைக்கும் சான்றாக அமைந்திருக்கின்றன. இந்த பாடல்கள் அனைத்தையும் படித்து பயன்பெறுவோமாக. வாய்ப்புக்கு Kurinchi Elakkia Mandraத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.